சட்டக்கெளப்பிலே இருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி போகும் இந்த பாதையிலே மிக முக்கியமாக மிஹிந்தலாய் என்ற பிரதேசத்திலே இருக்கும் இந்த பௌத்த விகாராதிபதி அவர்களை அவருடைய அழைப்பின் பேரிலே வருகை தந்திருக்கின்றேன் மிக முக்கியமாக எனக்கான அழைப்புதல் தந்ததுக்கான காரணம் குறுந்தூர் மலையிலே நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தெளிவுபடுத்துவதற்கு குறுந்தூர் மலை சம்பந்தமாக உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அதிலே ஒரு விஹார கட்டப்பட்டது இதிலே அந்த அண்மித்த பிரதேசங்களில் இருக்கும் வயல் நிலங்களை ஒரு சிலரால் கைப்பற்றப்பட்டு அந்த வயல் நிலங்களை வைத்து ஒரு சில தலைநகர்கள் செய்து நாங்கள் Gracias. இதுக்காக நீதிமன்றம் சென்ற வரலாறு எல்லாம் பலருக்கும் தெரிந்து ஆனால் இந்த விஹாராதிபதி அவர்கள் ஒரு வலுத்து மூலம் ஒரு கடிதம் எனக்கு வழங்கியிருக்கிறார் இது வந்து அவர் குற்ற திணைக்களத்துக்கு இரண்டாயிரம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மிக தெளிவாக ஒரு பெயர் குறிப்பிட்டே அவர் சொல்றார் தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பிரதி அத்தியட்சகராக செயல்பட்ட ஜெயத்திலக்கன்ற நபர் வந்து இந்த தேரர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கார் இந்த பௌத்த மதத்தோட சம்பந்தப்படக்கூடிய சின்னங்கள் என்ற வகையில ஒரு மூடிகளிலே கொண்டார் அந்த பிரதேசத்தை அண்மைத்த வயல் நிலங்கள் எல்லாம் அதை பரப்பி அதை எறிந்து அதுக்கு பிறகு இது அடையாளங்கள் இருக்க என்று காட்டி அந்த நிலங்களை தொல்பொருள் திணைக்கழகத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்ததாக இந்த கடிதத்தினாக குற்றச்சாட்டு முன்வைக்கிறார் இந்த விடயத்தை பற்றி சொல்லியிருக்கிறது ஒரு மிக முக்கியமான இந்த ஆவணத்தை தருமாறு அவர் எனக்கு எனக்கு என்னை சந்திக்க வேண்டும் என்று கேட்டார் அந்த வகையிலே தான் இன்று யாழ்ப்பாணத்துக்கு போகும்போது அவரை நான் சந்தித்து இருக்கிறேன் அதே போலதான் சமகால அரசியல் தொடர்பாக அவருடைய பல விடயங்கள் சம்பந்தமாக அவருடைய நிலப்பாடுகளை அவருடைய கருத்து அதேபோல அவர் எனக்கு ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார் இந்த நாட்டிலே எல்லா மக்களுக்கும் சிங்கள மொழி தமிழ் மொழி ஆங்கில மொழி மூன்று மொழிகளையும் கட்டாயமாக ஒரு சட்ட மூலம் கொண்டு வந்தால் கட்டாயப்படுத்த வேணும் அவர்களை படிப்பிக்க வேண்டும் என்றதையும் செய்ய சொல்லி அவர் ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார் நிச்சயமாக அந்த விடயம் தொடர்பாக என்னுடைய கவனத்தை நான் செலுத்துவேன் என்ற வாக்குறுதியை அவருக்கு நான் வழங்கினேன்